Hello friends, welcome to Pradee's lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிளான் பெட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ். அதாவது பிளான் பெட்னா என்ன, பிளான் பெட்டை வந்து மெட்டலில் போகலாமா உட்டில் போகலாமா, என்ன கடையில் வாங்கலாம், உட்டுலேயே வந்து ட்ரீட்டட் இருக்குது அன்ட்ரீட்டட் இருக்குது அப்படின்னா என்ன, ஸோ எவ்வளோ காஸ்ட் ஆகும், எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் ஒரு Plant bed போடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் Plant bed போடுற பிளான் இருக்குது, இல்லை ஃப்யூச்சரில் போடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். Plant bed அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் அடித்து அதுக்குள்ளே சாயிலை கொட்டி பிளான்ட் வச்சா அதுக்கு பேர் தான் வந்து Plant bed அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஏன் இந்த மாதிரி Plant bed பண்ணி தான் பிளான்ட்டை வைக்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற சாயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், லைக் களிமண் மாதிரி இருக்கும். நம்ம டேரெக்டாக பிளான்ட்டை வச்சோம் அப்படின்னா பிளான்ட் வளராது. அதுக்காக தான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா? நாங்கள் இப்போது ஹோம் டிப்போ வந்திருக்கோம். எதுக்குன்னா உட் வாங்குறதுக்காக. நான் மெட்டலில் Plant bed போடலை, இதுக்கான ரீசனை வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன். ஸோ உட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்டட் உட்டுன்னு இருக்குது, அன்ட்ரீட்டட் உட்டுன்னு இருக்குது. ட்ரீட்டட் உட்டுனா கெமிக்கல் யூஸ் பண்ண உட்டை தான் ட்ரீட்டட் உட்னு சொல்கிறாங்க. நேச்சுரல் உட்டை அன்ட்ரீட்டட் உட்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கெமிக்கல் யூஸ் பண்ண உட்டை நம்ம பிளான்ட் பெட்டுக்கு யூஸ் பண்ணோன்னா என்ன ட்ராபேக் வரும்னா, கண்டிப்பாக இந்த கெமிக்கல் நம்ம பிளான்ட்லேயும் வரும். ஸோ அந்த பிளான்ட் கொடுக்குற வெஜிடபிள்ஸ் ஆர்கானிக்கான வெஜிடபிள்ஸாக இருக்காது. நம்ம Plant bed போடுற மெயின் ரீசனே நம்ம குழந்தைங்களுக்கு ஆர்கானிக்கான வெஜிடபிள்ஸை கொடுக்கணுங்கிறதுக்காக தான். அதனால நான் ட்ரீட்டட் வுட் போகலை, நான் அன்ட்ரீட்டட் வுட் தான் போக போகிறேன். அன்ட்ரீட்டட் வுட்லேயே நிறையா வெரைட்டி இருக்குது. எனக்கு இங்கே pine wood and cedar wood கிடச்சிது. பைன் வுட்டில் பார்த்திங்கன்னா சில ட்ராபேக்ஸ்லாம் இருக்குது. என்னென்னா இதோட லைஃப் வந்து த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் தான் வரும். ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா நம்ம வேறு வுட்டு மாற்றுற மாதிரி இருக்குது. அதனால நான் கண்டிப்பாக பைன் வுட்டு போகலை. சீடார் வுட்டோட life ten to fifteen years வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வுட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் டாலர் கிட்ட வந்தது. இதோட size six feet length and five and half inch ஹைட்டில் இருந்தது. நான் வந்து எயிட் பெட் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு ஃபிஃப்டி த்ரீ வுட்டு தேவைப்பட்டுச்சு. நம்மளோட மெஷர்மெண்ட்டை ஹோம் டிப்போலே கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கேயே கட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக டூ ஃபீட்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் கட் பண்ணுவாங்க. என்னோடய மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா டுவெல் வுட்டை வந்து டூ ஃபீட்லையும் இன்னொரு டுவெல் வுட்டை ஃபோர் ஃபீட்லையும் கொடுத்துருந்தேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிற வுட்டை அதே மெஷர்மெண்ட்டில் தான் போட போகிறோம். ஸோ நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட்டில் அவங்களும் வுட்டை கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போது வுட்டு வாங்கியாச்சு. இந்த வுட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபோர் கார்னர் பில்லர் வாங்கணும். அதாவது அதை போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்ட்டு ஹோம் டிப்போவில் அவைலபிளாக இல்லை. ஸோ கட் பண்ண வுட்டை மட்டும் வாங்கிட்டு காரில் லோட் பண்ணிவிட்டு அடுத்தது லோஸ் போக போகிறோம். லோஸ்க்கு போயிட்டு லம்பர் இருக்கிற அயலுக்கு போயாச்சு. நிறைய வுட்டு அங்கே இருக்கிறதுனால நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்க. எனக்கு வந்து அன்ட்ரீட்டட் வுட்டில் சீடார் வுட் தான் வேணும், அதோட சைஸ் வந்து டூ பை ஃபோரில் எயிட் ஃபீட் வேணும்னு சொல்லியிருந்தேன். இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி ஒன் டாலர் கிட்ட வந்தது. எனக்கு இதில் செவன் போஸ்ட் தேவைப்பட்டுச்சு. நம்ம வுட்டை எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும், ஏன்னா அதில் நிறைய டேமேஜஸ் இருக்கிறத நான் பார்த்தேன். இந்த போஸ்ட்டை லோஸில் கட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா இது நேச்சுரல் ரா வுட். ஸோ இதோட சைஸ் கொஞ்சம் கட்டையாக இருக்கிறதுனால கட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வுட்டை வாங்கிட்டு காரில் லோட் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம போஸ்ட் வுட்டை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் Plant bed பண்ணிகிட்ருக்க மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பை ஃபோரில் எயிட்டீன் இன்ச்சஸ் ஹைட்டு. ஸோ இந்த பிளான்ட் பெட்டுக்கு போஸ்ட்டு எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நைன்டீன் இன்ச்சஸாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம போஸ்ட்டோட ஹைட்டை விட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம Plant bed வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம மண்ணுக்குள்ளே நிற்கணும் அப்படின்னா ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு அந்த ஒரு இன்ச்சை மண்ணுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பிளான்ட் பெட்டுக்கு சப்போர்ட் கிடைக்கும் நிற்கிறதுக்கு. இப்போ நம்ம Plant bed போடுறதுக்கு நான் என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். First tight bond wood glue, அதாவது அது வந்து ஒரு க்ளூ பாட்டில். செகண்ட் வந்து ட்ரில் கிட், தேர்ட் வந்து நெயில், நெயில்னா வேறு எதுவுமே இல்லை ஸ்க்ரூஸ். ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க வுட் பிளேக்ஸ் அண்ட் போஸ்ட். இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக பிளான்ட் பெட்டை போட்டு முடிச்சிடலாம். நான் எப்படி பிளான்ட் பெட்டை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச போஸ்ட்டை கீழே வச்சுட்டேன். ஸோ அதுக்கு மேலே டைட் பாண்ட் வுட் க்ளூவை வச்சு ஃபுல்லாக தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம கட் பண்ண பிளாங்க் வுட் இருக்கலாம் இருக்குல்ல, அதை லைனாக வச்சுட்டு கரெக்டாக நம்ம வச்சிட்டோமா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டேன். நாலு போஸ்ட்டுக்கும் இதே மாதிரி தனித்தனியாக ஸ்க்ரூ பண்ணி வச்சிட்டேன். ஸோ இதை இப்படி ஒவ்வொரு பக்கமும் தனித்தனியாக ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அப்புறம் ஜாயின் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, நம்ம Plant bed பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம Plant bed கரெக்டாக நிற்குதா அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வுட்டுக்கும் நடுவில் நான் க்ளூ யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா ரெண்டு பிளாங்கை ஜாயின் பண்ணுற இடத்துல கேப் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லை கொஞ்சமாக ஏதாவது பெண்ட் ஏதாவது ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் கொடுக்கும் நம்ம பிளான்ட் பெட்டுக்கு. உண்மையாகவே அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நம்ம கம் கம்ப்ளீட் பண்ணி அந்த க்ளூவெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கம்ப்ளீட் லுக் கொடுத்துச்சு நம்ம பிளான்ட் பெட்டுக்கு. ஸோ இந்த Plant bed பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட் பெட்டோட சைஸ் வந்து six feet length and four feet width, eighteen inches height. இதே மெஷர்மெண்ட்டில் நான் ரெண்டு Plant bed பண்ண போகிறேன். இப்போது நான் பண்ணிகிட்ருக்க பெட்டோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பை டூ, அதாவது six feet length, two feet width. இதோட ஹைட்டு ஒன் ஃபீட் வரும். இதே மெஷர்மெண்ட்டில் நான் ஆறு பெட்டு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம என்ன மிஸ்டேக்லாம் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்க்ரூ பண்ணும்போது வுட்டை கொஞ்சம் நகர்த்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்க்ரூ பண்ணும்போது ரெண்டு உட்டையும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு ஸ்க்ரூ பண்ணோம் அப்படின்னா அதுவும் ஸ்ட்ராங்காக நின்றுடும். இதில் ஒரு சைடு ஏதாவது தப்பு பண்ணால் கூட நெக்ஸ்ட்டு சைடோட அலைன்மெண்ட்டும் மாறிடும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிளான்ட் பெட்டை சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ அதே மெஷர்மெண்ட்டில் நான் சிக்ஸ் பெட்டு போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த பிளான்ட் பெட்டுக்கு நடுவில் ட்ரல்லிஸ் விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம ஊர் காய்கறிகள் லைக் அவரைக்காய், சொரக்காய், புடலங்காய், பாவக்காய், பீன்ஸ், குக்கும்பர், வாட்டர்மெலான் இந்த மாதிரியான சீட்ஸுக்கெல்லாம் பந்தல் போடணும். அதை தான் வந்து ட்ரல்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு பெட்டோட மெஷர்மெண்ட்டுமே சேம் சைஸ் தான். ஸோ இது வந்தோட ஹைட் பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சஸாக கொடுத்துருக்கேன். நடுவில் வந்து ஃபைவ் ஃபீட் வந்து கேப் கொடுத்துருக்கேன் இந்த பந்தல் போடுறதுக்காக. செகண்ட் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்குல்ல, அது ரெண்டுமே சேம் மெஷர்மெண்ட்டில் போட்டிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் வந்து six by four and eighteen inches height. இதுக்கு ஏன் எயிட்டீன் இன்ச்சஸ் ஹைட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா மண்ணுக்குள்ளே விளையிற காய்கறியெல்லாம் வளர்க்குறதுக்காக. லைக் கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, இஞ்சி அதுக்கெல்லாம் நிறைய சாயில் தேவைப்படும். இந்த மாதிரியான காயெல்லாம் இந்த பெட்டில் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஏன் மெட்டலில் Plant bed போடலை அப்படின்னா மெட்டலில் அதோட கார்னர் எட்ஜஸ்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அது குழந்தைங்களுக்கு சேஃப் கிடையாது. செகண்டு மெட்டலில் டிஃபால்ட்டாக ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டை தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி மெட்டலில் மெஷர்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டம். இது மெட்டலோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது கம்பேர் டு நம்ம Plant bed போடுறத விட. நாமளே வுட் வாங்கி Plant bed பண்ணால் எவ்வளோ காஸ்ட் சேவ் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாமா? நான் பண்ண சிக்ஸ் பை டூவில் ஒன் ஃபீட் ஹைட்டில் இருக்கிற பிளான்ட் பெட்டுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டாலர் ஆச்சு. இதே மெட்டீரியல் இதே ப்ராடக்ட்டை நான் அமேசானில் செக் பண்ணி பார்த்தேன், ஹண்ட்ரட் டாலர் கிட்ட போட்டிருந்தாங்க. ஸோ இதிலேருந்து நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் டாலர் சேவ் பண்ணியிருக்கோம் ஒரு பெட்டுக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பை ஃபோரில் எயிட்டீன் இன்ச்சஸ் ஹைட்டில் எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா எயிட்டி ஃபைவ் டாலர் ஆச்சு. இதை நான் திருப்பி அமேசானில் செக் பண்ணி பார்த்தேன், டூ ஃபிஃப்டி டாலர் போட்டிருந்தாங்க. இதுலேருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் ஒரு பெட்டுக்கு நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இத்தனை பெட்டு போட்டிருக்கோம், எவ்வளோ காஸ்ட்டு நம்மளால் சேவ் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நாமளே பிளான் பெட்டை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குவாலிட்டியாகவும் போடுவோம், காஸ்ட்டும் கம்மியாகும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருப்போம். நான் யூஸ் பண்ண ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் அண்ட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சாயிலை வந்து எங்கே வாங்கணும் அண்ட் சாயிலை எப்படி பார்த்து வாங்கணும் அண்ட் சீடு எங்கே வாங்கணும், இந்தியன் சீடு முக்கியமாக எந்த வெப்சைட்டில் கிடைக்கும் அண்ட் அதுக்கப்புறமா ட்ரல்லிஸ் எப்படி போட்டோம், ட்ரல்லிஸோட காஸ்ட் என்ன ஆச்சு, ட்ரல்லிஸ் ஏன் போடுறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை செகண்ட் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.